கர்த்தாவே, என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்ன நீங்க என்ன பண்ணாதீங்க, ஒப்பு கொடுக்காதீங்க ஆண்டவரே என்று சொல்லி பக்தன் தாவீது அந்த இடத்துல கேட்கிறாருங்க. அப்போ ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்றாருங்க? அந்த ஜெபத்தை கேட்கிற தேவனாய் காணப்படுகிறார். நம்முடைய ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா, சத்துரு கரத்துல என்னை ஒப்பு கொடுக்காதீங்க, என்னை சூழ்ந்திருக்கிற சத்துருடைய மத்தியில என்னை நீங்க என்ன பண்ணாதீங்க, தலகுனிய வைக்காதீங்கப்பா. உங்க இஷ்டத்தின்படி, உங்க கிருபையின்படி, உங்க நீதியின்படி என்னை என்ன பண்ணுங்க, நடத்துங்க இயேசுவே என்று நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஆராதிக்கும் பொழுது, நம்ம ஜெபத்தை விண்ணப்பத்தை கர்த்தருடைய சமூகத்துல நம்ம வைக்கும் பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவராய் காணப்படுகிறார். கீழ்வசனம் பாருங்க. நானும்
நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே
ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தருடைய
கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று
நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாத இருந்தால் கெட்டு போயிருப்பப்பா.
விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன்.
நான் கெட்டு போயிருப்பேன் ஆண்டவரே. நான் விசுவாசிக்காம இருந்தனா நான் கெட்டு போயிருப்பேன். எனக்கு நன்மை செய்கிற இயேசு எனக்குள்ள காணப்படுகிறார். நான் விசுவாசிப்பேன். என் சத்துருகளுக்கு இஷ்டத்திற்கு கர்த்தர் என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார் என்று நான் விசுவாசிப்பேன் என்று நமக்குள்ள காணப்படணும். பக்தன் தாவீது அங்க அப்படிதான் சொல்றாருங்க. நான் விசுவாசியாமல் இருந்திருந்தனாக்கா நான் கெட்டு போயிருப்பேன், என்னுடைய சத்துருக்கள் இஷ்டமா பண்ணியிருப்பாங்க, நான் மாண்டு போயிருப்பேன், நான் மரித்து போயிருப்பேன் என்று பக்தன் இங்க சொல்றாருங்க. பாருங்க, பக்தன் தாவீதுக்கு அநேக எதிர்ப்புகள். எப்படி அநேக எதிர்ப்புகள் காணப்படுதுங்க. சொந்தத்துல எதிர்ப்பு, பிள்ளைகள் இடத்துல எதிர்ப்பு, மாமியார் இடத்துல மாமனார் இடத்துல எதிர்ப்பு, இப்படி அநேக குடும்பத்தை சார்ந்த எல்லாருமே தாவீதுக்கு விரோதமா தான் காணப்படுறாங்க. ஆனா தாவீது போய் அநேக இடத்துல போய் உதவி கேட்கலைங்க. அவர் கேட்டதெல்லாம் என்னன்னாக்கா, ஆண்டவரே, அவர் முழங்காலிடுறாரு, ஆண்டவரோட பேசுறாரு. அதுதான் ஆண்டவரிடத்துல பேசும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, என் தாசனாகிய தாவீதே என்றாருங்க, என் இதயத்துக்கு ஏற்ற தாவீது என்றாருங்க. அப்ப ஆண்டவர் பார்த்தீங்களா, ஒரு பிரியத்தை ஒரு மகன் மேல எப்படி காட்டுறார் என்றால், அந்த பிரியத்தை நம்ம எப்படி உணர வேண்டும் என்றால், நாம் தேவனிடத்துல ஒவ்வொரு நாளும் சஞ்சரித்து அவரோடு பேசும் பொழுது கர்த்தர் நமக்குள்ள பிரியமாக காணப்படுவார். அவ்வளோ போராட்டங்கள் மத்தியிலும் தாவீது போய் ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கிறார், என் சத்துருகள் அநேகர் பெருகி இருக்கிறாங்க ஆண்டவரே, என் சத்துருகள் அநேக பெருகி இருக்கிறாங்க அப்பா, என் குடும்பமே எனக்கு சத்துரு அப்பா, என் வேலையில சத்துரு, என் குடும்பத்துல அநேக சத்துருகள் காணப்படுறாங்க என்று சொல்லி தன்னுடைய ஜெபத்தை கர்த்தருடைய சமூகத்துல வைக்கிறாருங்க. எங்க வைக்கிறாருங்க? கர்த்தருடைய சமூகத்துல. எங்க வைக்கிறாருங்க?
கர்த்தருடைய சமூகத்துல வைக்கிறாருங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய சமூகத்துல வைக்கும் பொழுது, அப்பா கிட்ட நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அதுதான் சொல்றாங்க, எல்லாருமே எதிரி ஆயிட்டாங்க ஆண்டவரே, எல்லாருமே எதிரியா எனக்குள்ள காணப்படுறாங்க கர்த்தாவே, நீங்க எனக்குள்ள இருக்கணும், அவங்களுடைய இஷ்டத்துக்கு என்ன பண்ணாதீங்க, ஒப்பு கொடுக்காதீங்க இயேசுவே என்று சொல்லி பக்தன் தாவீது அழகாக ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கிறாரு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேக ப்ராப்ளங்கள் காணப்பட்டாலும் நம்ம பக்கத்துலயோ அக்கத்துலயோ அங்கேயோ இங்கேயோ போய் சொல்லக்கூடாது. தேவ பிள்ளைகளே, யாருமே நமக்கு சரி கடத்த முடியாது, யாருமே நன்மை செய்ய மாட்டாங்க, யாருமே நமக்கு ஒரு நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர்கிட்ட நீங்க முழங்காலிட்டு ஜெபிக்கும் பொழுது, கர்த்தாவே என் சத்துருக்குடைய இஷ்டத்திற்கு என்ன நீங்க ஒப்பு கொடுக்காதீங்க ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தர்கிட்ட நம்ம கேட்கணும். அதுதான் பக்தர் சொல்றாருங்க, நல்ல ஆசீர்வாதம் கொடுக்கிற என் தேவன் என் தகப்பன். அந்த இடத்துல பாருங்க, அந்த 12ஆம் வசனம் 13, நானும் ஜீவன் உள்ளவர் தேசத்திலே கர்த்தருடைய நாமத்தை நன்மையே காண்பேன் என்று விசுவாசியாத இருந்தால் கெட்டு போயிருப்பேன்.
கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன்.
கர்த்தர் எனக்கு நன்மை செய்கிறவரே, அவர் செய்ய மாட்டார் அவ்வளவுதான் சொல்லி நான் விட்டிருந்தேனாக்கா, விசுவாசிக்காத இருந்திருந்தேனா நான் கெட்டு போயிருப்பேன். இன்னைக்கு நீங்களும் தேவ பிள்ளைகளே கர்த்தர்கிட்ட ஒப்பு கிடைக்கலாம். இசப்பா, நான் கெட்டு போகாதபடி, நான் கெட்டு போகாதபடி என் கூட நீங்க இருங்க இயேசுவே. என் ஜெபத்தை நீங்க கேளுங்க இயேசுவே. சத்துருடைய இஷ்டத்திற்கு என்னை ஒப்பு கொடுக்காதபடி நான் உங்களை நான் விசுவாசிக்கிறப்பா, உங்களை நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தாவே ராஜா, நான் கெட்டு போகாதபடி நான் காத்திருப்பேன். ஹல்லேலூயா. நான் கெட்டு போகாதபடி என் தேவனுக்காக எனக்கு நன்மை செய்கிற இரட்சகரை நோக்கி நான் காத்திருப்பேன் என்று பக்தன் தாவீது சொல்றாருங்க. இன்றைக்கு நம்மளும் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கணுங்க. அதுதான் 14ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க.
கர்த்தருக்கு காத்திரு,
கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
ஹல்லேலூயா. நம்ம காத்திருக்கும் போது, எல்லா துன்பத்திலும் நம்ம காத்திருக்கும் பொழுது, எல்லா போராட்டத்திலையும் நம்ம காத்திருக்கும் பொழுது, அநேக எதிரிகள் நமக்குள்ள சூழும் பொழுது, நம்ம ஆண்டவருக்காக காத்திருக்கும் பொழுது, நம்ம குடும்பமே நமக்கு எதிரியா காணப்படும் பொழுது, நம்ம கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது, நம்முடைய இருதயத்தை அவர் என்ன பண்றாருங்களா, ஸ்திரப்படுத்துவார். திடமனதா இரு, கர்த்தருக்கே காத்திரு.
திடமனதாயிரு, கர்த்தருக்கே காத்திரு.
ஹல்லேலூயா. நீ திடமனதாயிரு, எதை குறித்தும் பயப்படாத, எதை குறித்தும் சோர்ந்து போகாத. எத்தனை பிரச்சனைகள் வரட்டும், எத்தனை போராட்டங்கள் வரட்டும், எனக்குள்ள இயேசு இருக்கிறார், எனக்குள்ள இயேசு வல்லவராய் காணப்படுகிறார், என் தேவன் என்னை உயர்த்துவார், என் இரட்சகர் என்னோட கூட இருக்கிறார், நான் கர்த்தருக்கு காத்திருப்பேன், என் இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துவார், நான் கர்த்தருக்கே காத்திருப்பேன் என்று உங்களுக்குள்ள நீங்க சொல்லும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம், உங்களுக்கு வருகிற எல்லா துன்பம், சத்துருடைய கிரியைகள் மாண்டு போகும்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி கர்த்தர் நம்மளை நேசிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நம்ம குடும்பம் நமக்கு விரோதமாய் எழும்புங்க, வேலை மேல எழும்போம், நம்ம அக்க பக்கத்துல எழும்போம், சபையில எழும்போம். எதை குறித்து நம்ம சோர்ந்து போகாதபடி அப்பா கிட்ட ஒண்ணு மட்டும் நம்ம கேட்கணும். ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருடைய இஷ்டத்திற்கு என்ன நீங்க என்ன பண்ணாதீங்க, ஒப்பு கொடுக்காதீங்கப்பா. நீங்க ஒப்பு கொடுக்காதீங்க டேடி. நான் உங்க பிள்ளை, நான் உங்களை நம்பி இருக்கிறேன், நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. உங்களை நான் விசுவாசிக்காம இருந்தால் நான் என்றைக்கோ கெட்டு போயிருப்பேன். நான் விசுவாசிப்பேன், என்ன நீங்க ரட்சிப்பீங்க. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? அப்ப கர்த்தருக்கே நம்ம காத்திருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை நம்மளுக்கு செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். அப்படி நன்மை செய்கிற தேவனை நம் இந்த நாளெல்லாம் அவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது. நாம் எல்லாரும் ஆண்டவரை நோக்கி, அப்பா, சத்துருடைய கரத்திற்கு எனக்கு ஒப்பு கொடுக்காதீங்கப்பா, சத்துருடைய கரத்துல இஷ்டத்தின்படி என்னை ஒப்பு கொடுக்காதீங்க டாடி.